எல்லாருக்கும் வணக்கம். ரீ பட குழுவினர் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் சுந்தர வடிவேல், பேரே அற்புதமாக இருக்குது. சுந்தரம்னாலும் அழகு தான், வடிவுனாலும் அழகு தான், வேல்னாலும் அழகு தான். மூ மூணு அழகு சேர்த்து வச்சுருக்காரு அவர். அப்போ படமும் அழகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அப்பப்போ அதில் கொஞ்சம் இந்த வேலை வச்சு பயமுறுத்துகிற மாதிரி படத்தை கொஞ்சம் பயமுறுத்துவார்னு நினைக்கிறேன். அப்புறம் படத்தோட ஹீரோ பிரசாந்த் சீனிவாசன் அவர்களுக்கு என் வாழ்த்துக்கள், பிரசாத்துக்கு என் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமாகிற ஹரி சார், இவர் வந்து என்னோடய திருப்பாச்சி படத்தோட மியூசிக் டைரக்டர் தினா சாரோட தம்பி, கடைக்குட்டி சிங்கம். ஆமாம், களம் இறங்கியிருக்கு. தினா சார் வந்து ஒரு இதில் சொல்லுவாங்களே, ஓஹோன்னு வாழ்க்கைம்பாங்க. அது மாதிரி ஒரே பாட்டில் ஓஹோன்னு வாழ்ந்துட்டவர் தினா சார். ஆமாம், ராசா மன்மத ராசான்ட்டு அந்த ஒரு சாங்கு கேட்டுட்டு தான் நான் திருப்பாச்சியில் அவரை புக் பண்ணது. இப்போ அதே மாதிரி ஒரு தம்பி வந்திருக்காரு. இந்த படத்துலையும் ஒரு பாட்டு பெரிய ஹிட் ஆகணும், திருப்பாச்சி சாங் மாதிரி மன்மதராசா சாங் மாதிரி பெரிய ஹிட்டு கொடுக்கணும். அவருக்கு என் வாழ்த்துக்கள். சினிமாவில் வந்து அப்பப்போ சில வார்த்தைகள் வரும். இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டாக படம் வந்துக்கிடுச்சு. அப்போ ஒரு கருப்பு வெள்ளை படம்லாம் வந்துக்கிற காலத்தில் அபூர்வமாக கலர் படம் வரும். அப்போ போஸ்டரே போடுவாங்க, ஈஸ்ட்மன் கலர் அப்படிம்பாங்க. அப்போ சில இடத்துல கலர் படம் அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரும்போது ஒரு அபூர்வமாக ஒரு கலர் படம் வரும்போது அதை போஸ்ட்லேயே குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்புறம் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் வந்துக்கிட்டு இருக்கும்போது சினிமாஸ்கோப், அது வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் வரும். ஃபஸ்ட்டு முதல்ல வந்த படம் வந்து rajarajacholan, அதுதான் சினிமாஸ்கோப். அதுக்கப்புறம் எப்போ வரும்போது அப்போ போஸ்டரில் கீழே சினிமாஸ்கோப் போடுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு வார்த்தை, தேட்ரு ஆடியன்ஸ்.
இது வரைக்கும் சினிமா ஆடியன்ஸ் தான் நம்ம கேட்டிருப்போம். அது என்ன தேட்டர் ஆடியன்ஸ்? அந்த தேட்டர் ஆடியன்ஸ் வார்த்தைங்கிறதே சினிமா உலகுக்கு ஒரு ஒரு பெரிய சாபமான ஒரு வார்த்தை. அது தேட்டரில் வந்து பார்க்குறதுனே நாங்கள் படம் எடுக்கிறோம். அப்புறம் தேட்டர் ஆடியன்ஸுக்கு படம் பிடிக்கணும். அவங்க யார்? இப்போ சினிமாவே எல்லா ஆடியன்ஸ் தானே. ஏன் அப்படின்னா இன்றைக்கி எப்படி கருப்பு வெள்ளை படங்கள் வந்துக்கு இருக்கும்போது அபூர்வமாக கலர் படம் வந்துச்சோ, தேர்ட்டி ஃபைவ் எம்எம் வந்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி அபூர்வமாக சினிமா ஸ்கோப் வந்துச்சோ, அதே மாதிரி இன்றைக்கி தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றது அபூர்வமாக இருக்குது. அதனால் அவங்க தேட்டர் ஆடியன்ஸ்ட்டாங்க இன்றைக்கி. அந்த வார்த்தை ஒரு நியாயம் இருக்குது. நமக்கு சினிமாக்காரனுக்கு அநியாயமாக தெரியுது அவ்வளோதான். அப்போ இன்றைக்கி தேட்டர் தேட்டர் ஆடியன்ஸ் இன்றைக்கி எப்படி இருக்காங்கன்னா, பிரம்மாண்டமான படத்துக்கு, பெரிய ஹீரோக்கள் நடித்த படத்திற்கு தேட்டருக்கு வராங்க. இப்போ Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir, இந்த மாதிரி பெரிய ஹீரோக்கள் நடிக்கிற படத்துக்கு தேட்டர் ஆடியன்ஸ் இருக்குது. அப்போ மற்ற ஆடியன்ஸ் இல்லை, அவங்க டிவியில் பார்த்துருவாங்க, ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்த்துருவாங்க தான் அர்த்தம். இல்லை பிரம்மாண்டமான படமாக இருக்கணும், அது டப்பிங் படமாக இருந்தாலும் சரி, ஒன்று பாகுபலி மாதிரி, இல்லை கேஜிஎஃப் மாதிரி பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருந்தால் தேட்டருக்கு வந்துடுறாங்க, அவங்க தேட்டர் ஆடியன்ஸ். அப்போ பெரிய ஹீரோக்களுக்கும் பிரம்மாண்ட படைப்புகளும் தான் இன்றைக்கி தேட்டர் ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி படம் எடுக்கப்படுது. சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் தேட்டருக்கு ஆள் வர்றதில்லை, அவங்க தேட்டர் ஆடியன்ஸ் இல்லை அப்படின்னு நிலை இன்றைக்கி ஒரு மோசமான நிலை. இது சின்ன ஆறுதல் என்னென்னா, பெரிய ஹீரோ நடிக்காத படத்துக்கு, பிரம்மாண்டம் இல்லாத படத்துக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரானா ஒரே ஒரு படம் தான், சின்ன படம், பேய் படம். பேயை மையமாக வச்சு படம் எடுத்தால் தேட்டருக்கு ஆடியன்ஸ் கொஞ்சம் வராங்க. அந்த பல்ஸை பிடிச்சிட்டு தான் இங்கே சுந்தரவடிவேல் வந்துட்டு இந்த படத்தை எடுத்திருக்கார், ரீங்கிற படத்தை. இன்னொன்று, அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் சின்ன படங்கள்லாம் அதிகம் கிடைக்கிறது இப்போ. ஒன்றும் பெரிய படங்கள், பெரிய படங்களோட ரிலீஸ் ஆகி நல்லா ஓடினா தான் ரைட்ஸ் போகுது, இல்லைன்னா அதுக்கும் இப்போ இங்கே பெரிய போராட்டம் வேண்டி இருக்குது. இப்போ த்ரில்லர் படம், பேய் படம் அப்படின்னா ஓரளவு அதர் லாங்குவேஜ் பிஸ்னஸ் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ஆறுதலான விஷயம். பெரிய ஹீரோவுக்கு ஈக்குவலாக பெரிய ஹீரோவுக்கு தான் பிஸ்னஸ் இருக்குன்னா, அதுக்கடுத்து பேய்க்கு தான் பிஸ்னஸ் இருக்குது. அப்போ சின்ன ஹீரோக்கெலாம் பேயோட மோசமாக ஆகிப்போச்சு இப்போ. ஆமாம் ஆமாம், இவர் இவர் வந்து குட்டிச்சாத்தான். பேய்க்கே பிஸ்னஸ் இருக்குன்னா குட்டிச்சாத்தானுக்கு எவ்வளோ பிஸ்னஸ் எவ்வளோ பிஸ்னஸ் இருக்கும் என்னென்ன. அதனால் இவ இவரெலாம் ஒரு இவர் ஒன்று போதும் சினிமாவுக்கு வந்ததுக்கு தேசிய அவார்டு வாங்கிட்டார். நான் வாங்கியிருக்கேனா?
பெரிய சாதனை அதெல்லாம். தேசிய அவார்டு வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் என்ன? அதெல்லாம் ஆ-, க-, ஆண்டவன் கொடுத்த வரம் அது. ஆமாம், அது சில விஷயத்தில் உங்களை பார்த்து நாங்கள் போகிறோம் போகிறோம்ல. ஆமாம், இந்த இது இப்போ இது வந்து சார் கதை சொன்னார், சுந்தரவடிவேல் வந்து நேற்று கதை சொன்னார். ஆனால் எனக்கு நேற்று நைட்டு ரொம்ப ஒரு கொஞ்ச-, கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. ஒரு, ஒரு சின்ன சிலிப்பு, ஒரு அதிர்ச்சி, ஒரு கோஇன்சிடென்ட் மாதிரி எனக்கு. இவர் கதை சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஃப்ரெண்டை பார்க்க ஒரு ஃப்ளாட்டுக்கு போனேன். ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு போனேன். அப்போ நான் அவங்கள பார்த்து வெளியில் வரேன். பக்கத்து வீட்டிலேருந்து இன்னொருத்தர் வந்தார். அவர் ஃபேமிலியோட குழந்தையோட இருந்தாங்க. நான் அந்த வீட்டுக்கு நினச்சிட்டு, சார் உங்கள் வீட்டில் ஏதாவது ச-, சவுண்டு கேட்குதா சார்? நான் நினச்சேன் இந்த பெல் அடிச்சிருப்பாங்க போல இருக்குது, அவங்க கேட்கல போல இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கேன். என்ன சவுண்டு? இல்லை சார், மேலேருந்து ஆணி அடிக்கிற மாதிரி, இல்லை மேலே டக் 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 நேரம் ஓடுற மாதிரி, அப்புறம் வீல் சேரில் வெளியில் இந்த வராண்டாவில் வாசற்காடு போகிற போகிற மாதிரி சவுண்டு கேட்குதா சார்? அப்போ நான் அங்கே விசாரிச்சுட்டு அப்படி எதுவுமே இல்லையாமே அப்படின்னு. இல்லை சார், எங்கள் வீட்டில் டிவி சவுண்டு கேட்குது, குழந்தை வேறு இருக்குது, நைட்லாம் பார்த்தா மேலே டொக்கு டொக்கு நான் ஆணி அடிக்கிற மாதிரியே இது இருக்குது. நான் சரி மேலே உங்கள் வீட்டுக்கு மேலே ஃப்ளாட்டில் இருக்காங்களே அங்கே போய் கே-, கேட்டிங்களா அப்படின்னா. அங்கே போய் கேட்டேன் சார், அவங்க அப்படி எதுவுமே இல்லை, நாங்கள் ஒன்றும் சவுண்டில் கொடுக்கலையே அப்படின்னாங்க சார். சரி, இப்போ எனக்கு ஒரு இதாகிடுச்சு சார். அப்போ எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஏதாவது ஏற்-, உணர்வு ஏற்பட்டால், சின்ன பயம் ஏற்பட்டால், ஒரு பயம் இருக்குமோன்னு ஒரு அச்சம் ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்க, வாசலில் ஒன்று வேப்பிலை கட்டுவாங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அது கோயிலில் எங்கேயோ வச்சு கொண்டு மஞ்சள் துணியில் கட்டி வாசலை கட்டி கட்டிடுவாங்க. நான் எதுக்கும் அவங்க ஆறுதலுக்காக, இன்னும் கட்டுறது வந்து நம்பிக்கை மூட நம்பிக்கை அப்படிங்கிறதுல, இது கட்டியிருக்கோம் எதுவும் வராதுங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ் அந்த அதிர்வு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சிலதெல்லாம் இதாயிரும் நம்மளுக்கு. இல்லையா சார் அப்படின்னு. சரி முதல்ல எதுக்கு நீங்கள் அதை கட்டுங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா எதிர்த்த வீட்டில் கட்டியிருக்காங்க சார், மஞ்சள் துணியில் எலுமிச்சம்பழம். நான் போன வீட்டில் அவங்களும் கட்டியிருக்காங்க. அவங்க வீடு அ- அந்த பக்கம் மூணு வீட்டில் கட்டியிருக்காங்க அவங்க. அப்போ ஏற்கனவே அவங்க சவுண்டு கேட்டு கட்டியிருக்காங்க. இவருக்கு அது தெரியல. அப்புறம் பார்த்து சார், என்ன சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் கட்டியிருக்காப்புல பார்த்தீங்களா அப்படின்னு கட்டுங்கன்ட்டேன். என்ன சார் அப்படின்ட்டு அவங்களாம் கே கேட்டிருக்கு சார், நீங்கள் கேட்கும்போது அவங்க கேட்கலன்ட்டா, நீங்கள் வேறு அவங்க மறந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திருக்கீங்க, டென்ஷன் ஆகிருப்பாங்க, கட்டுங்க ஓகே சார் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கதை இவர் கதை சொல்கிறாரு. அதுக்கடுத்து எனக்கு இந்த இந்த நிமிஷம் நடக்குது. அதுக்கப்புறம் தானே இவர் இப்படி தான் சொன்ன சுந்தரவடிவேல் சொன்னார், சேம் இது நடக்குதே.
ஆ இதே மாதிரி தான் பக்கத்து வீட்டில் சில ஒரு அதிர்வுகள், சில சவுண்டு, பக்கத்து வீட்டில் பேய் இருக்குமோ அச்சம், இதெல்லாம் ஹீரோனிக்கு கேட்டு அதில் ஃபாலோ ஆகிற அந்த கதை. ஆமாம், அவர் சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது இது வந்து ஒரு வெறும் பேய் படம் அப்படின்னு நம்ம ஒதுக்க முடியாது. அதை மீறி இதில் ம மன ரீதியாக, மனத்தத்துவ ரீதியாலாம் இதில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே சொன்னாங்க, ரெண்டு இருக்குது, மனநோய் ஒன்று இருக்குது, நம்ம ம மன ஓட்டம், ம ஒரு மனநிலையும் வேறுபடும். இப்போ ஒரு ஊரில் நாலு டீ கடை இருக்கும், நாலு டீ டீ கடை தான் அது. ஆனால் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு டீ ஒரு டேஸ்ட்டு வேறுபடும். டீ ஒன்று தான், ஆனால் டேஸ்ட்டு வேறுபடும். அதே மாதிரி மனுஷனுக்கு எல்லாருக்கும் மனசு இருக்குது, அந்த மனநிலை வேறுபடும். ஒருத்தருக்கு தைரியம் இருக்கலாம், ஒரு அச்சம் இருக்கும், சிலருக்கு இந்த படி சொன்னாங்க நீட் தேர்வுலாம் படிப்பு படிக்கிறதுக்கே ஒரு பதட்டம் இருக்கும், சிலருக்கு க கவலை அதிகமாகிறது இருக்கும், இப்படி நிறையா இருக்கும். இந்த மனநோய்ங்கிறது எது என்னென்னா, யாருக்கு இருக்கும்னா மனநோய், இன்னொருத்தனோட மனசை இன்னொருத்தனுக்கு யார் ஒருத்தன் ஒரு மன உளைச்சல் உண்டாக்குறானோ, இன்னொருத்தனுக்கு யார் மன உளைச்சல் உண்டாக்குறானோ அவன் மனநோயாளி. அவன் தான் மனநோயாளி. இப்போ நான் ஊதி வச்சுருக்கேன், என்ன இந்த ஆள் ஊதி வச்சுருக்கேன், ஐயோ நீ ரொம்ப பழமைவாதியா, நீ முட்டாத்தனமாக ஊதியில் வச்சுருக்க, என்ன மூட நம்பிக்கையிலே மூழ்கி இருக்க அப்படின்னு சொன்னான்னா, என் மனசு எப்படியோ, நான் பழமைவாதியோ இல்லை, என் மனம் என்னடா ஊதி வச்சு கொடுத்துட்டா நான் எனக்கு மன உளைச்சல் உண்டாக்குறான் பார்த்தீங்களா, அவன் மனநோயாளி. இந்த மாதிரி நிறைய உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது அடுத்த மன உளைச்சல் ஆக்கிட்டு அவன் போயிட்டே இருப்பான். அவன் பூரா மனநோயாளி தான் அவன். அதனால் நம்ம மனநோயாளியை யாரும் கண்டுபிடிக்கணும். நம்ம வந்து இந்த பைத்திய ஆஸ்பத்திரியில் இருக்காங்கள்ல, அவங்களாம் மனநோயாளியே இல்லை, அவங்களாம் மன உளைச்சலால், நான் சொன்னல மனநிலை வேறுபாடுகள் இருக்குல்ல, அதனால ஒரு பலவீனப்பட்டவங்க, மன மன ரீதியாக பலவீனப்பட்ட பல பலவீனப்பட்டவங்க தான் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. ஆனால் மனநோயாளி எல்லாருமே வெளியில் தான் இருக்கான். அவன் தான் நம்மளை ஊண்டிங் பண்ணுவான், அவன் தான் நம்மளை கேவலப்படுத்துவான், அவன் தான் நம்மளை மன உளைச்சலுக்கு உண்டாக்குவான்.
இன்னொன்று, கூட இருந்தே குழி பறிப்பான். அவன் ஒரு பெரிய மன நோயாளி. அவன் அவன் வளர்ச்சி பிடிக்காது அவனுக்கு. கூடவே இருப்பான். சார் உங்களை மாதிரி முடியுமா சார், சார் பின்ட்டுங்க சார் இருப்பான். நம்மளும் அப்படியே கொஞ்சம் மயங்கிட்டு வச்சுங்களேன், முடிஞ்சு கதை போட்டு போயிட்டே இருப்பான். எங்கேயோ இருக்கவன் நமக்கு குழி பறிக்க முடியாது, கூடவே இருக்கவன் குழி பறிக்க முடியும். அந்த அந்த எனக்கு காலை கீழே குழி பறிக்க முடியும். கூட இருக்கவன் அடுத்ததுல இருக்க கீழே நோண்டுவான். இவங்கள ஒரு மனநோயாளி, நம்பிக்கை துரோகிகள், கூட இருந்து குழி பறிக்கிறவன், பொறாமப்படுறவன், நம்மளை அழிக்க நினைக்கிறவன், இவங்க எல்லாருமே இந்த நாட்டில் நடமாடுற மனநோயாளிகள். நம்ம சுற்றி இருக்கவங்கள யார் நல்ல மனநிலையில் இருக்கா, நல்ல மனதோடு இருக்கா அப்படியே கண்டுபிடிக்கிறது பெரிய ஆராய்ச்சி. அதை செய்யணும். நம்ம நம்ம கூட எந்தெந்த மனநோயெல்லாம் இருக்காங்க பார்க்கணும். மனநோயை நம்ம பைத்தியமாக இருப்பான். பைத்தியம் தான் சார், மனசு எதுவுமே இல்லாத பைத்தியம் சார். பைத்தியம் சொல்கிறோம்ல, மனசு எதுவுமே இருக்காது, கெட்டெண்ணம் இருக்காது, போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது. அவனா சிரிப்பான், அவனா அழுவான், போயிட்டே இருப்பான். அவனையே மனநோயாளிங்கிறிய?